அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஜெய்சங்கர் இஸ்ரேலுக்கு போனாலும் போனார், இஸ்லாமிய நாடுகள் வாயிலும் வயிற்றிலும் அடிக்காத குறைதான். ஏன்பா ஏன் இப்படி கடந்து துடிக்கிறீங்க? உங்களுக்கு என்னாச்சு? சவுதி அரேபியா பாகிஸ்தானுடன் நட்பாக இருக்கலாம், ஆனால் இந்தியா இஸ்ரேலுடன் நட்பாக இருக்கக்கூடாதா? டெரரிசத்தை ஒழிப்பதில் இரண்டு நாடுகள் கூட்டாக இணைந்து செயல்படும் என்று தானே அவர்கள் அறிவித்தார்கள். அதுக்குள்ள உங்களுக்கு பேண்ட்டுக்குள்ள ஏன் ஃபயர் ஆகுது? நீங்க தான் பயங்கரவாதத்தை ஒழிக்க துருக்கியோட கூட்டணி போடுறவங்க ஆச்சே. இஸ்ரேலும் இந்தியாவும் technology transfer, cyber security, anti terrorism, intelligence sharing, defence arms sales இவற்றில் இணைந்து செயல்படும் என்று கூட்டறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஜெய்சங்கர் வந்ததுக்கே கதறும் நீங்கள் அடுத்து மோடியும் நேத்தன்யாகுவும் சந்திக்க போறாங்களே, அப்போ என்ன செய்ய போறீங்க? என்ன சொல்ல போறீங்களோ? சவுதியும் பாகிஸ்தானும் நட்பு ஆயிட்டதால அதை கவுண்டர் பண்றதுக்கு இந்தியா இந்த ஆயுதத்தை எடுத்துள்ளது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. technology யில முன்னேறிய ரெண்டு தேசங்கள் இணைந்தால் உங்களுக்கு தானே ஐயா நல்லது. இரண்டு நாடுகளும் வார் டாக்டிக்ஸ் எல்லாத்தையுமே மாற்றிவிட்ட நாடுகள். காற்று கூட புக முடியாத இடத்தில் கூட இவர்களது ட்ரோன்கள் நுழைந்து விடும். ஜெருசலம் நகரில் ஜெய்சங்கரும் நேத்தன்யாகுவும் க்ளோஸ்டு டோர் டிஸ்கஷன் நடத்தியதும் குகை மனிதர்கள், காட்டுவாசிகள், பூர்வீக மலைவாசிகள், ஓராங்குட்டான்கள், சிம்பான்சிகள் இவற்றின் வயிற்றில் புலியை கரைத்தது. இரண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்கனவே நட்பு இருந்தாலும் இப்ப இந்த நட்பு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அதுதான் கவலையா இருக்கு. குறிப்பா அசீம் முனீருக்கு, பாகிஸ்தான் இராணுவ மார்ஷலுக்கு மாறு கடந்து துடிக்குது. இதுல வேற ட்ரம்ப் காசாவில் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸில் இணைந்து ஹமாஸை எதிர்த்து பணியாற்ற வேண்டும், போரிட வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்துறார். அது ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது அசீம் முனீருக்கு. ஹமாஸே ஹமாஸை எதிர்த்து போரிட முடியுமா? எங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? இந்த சந்திப்பு ஒரு கேர்டசி காலாகவோ வியாபார நிமித்த சந்திப்போ அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. இவனுக்கு என்னமோ பிளான் இருக்கு, அதுதான் என்ன பண்ண போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. மோடி ஜோர்டானுக்கு போனாலும் பயப்படுறாங்க, மோடி எத்தியோப்பியாவுக்கு போனாலும் எத்தி பிழைப்பவர்கள் பயப்படுகிறார்கள்.
ஓமனுக்கு போனாலும் ஓம வாட்டரை எடுத்து குடிக்கிறான். மொசாம்பிக்கு போனால் மொசாம்பிக்கு ஜூஸ் ஆகிடுறான். சவுதியும் பாகிஸ்தானும் போன வாரம் மியூச்சுவல் டிஃபென்ஸ் பேக்கேஜ் ஒன்று போட்டாங்களே, அப்பெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ வேர்ல்டு செக்யூரிட்டிக்கு நாம் ஒரு டீல் போடுவோம் என்று மோடியும் ஜெய்சங்கரை இஸ்ரேலுக்கு அனுப்பிவிட்டாரோ என்னமோ, ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. இந்தியாவுடன் ஒரு ஹார்டு செக்யூரிட்டி அலைன்மெண்ட் போடுவது இந்தியாவுக்கு நல்லது. இந்தியாவுக்கும் அண்டை நாடுகளுக்கும் நாளுக்கு நாள் டென்ஷன் அதிகரித்து வரும் இந்த வேளையில் இந்த நட்புக்கரம் இறுகுவது நல்லது தானே. இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் பெனி மனேஷா என்ற பைபிள் காலத்து பழங்குடியினர் இஸ்லாமிய தாக்குதலுக்கு பயந்து ஓடி வந்தவர்கள் இங்கு குடியிருக்கிறார்கள். நூற்றாண்டு காலமாக, பல நூற்றாண்டுகளாக இந்தியாவில் அவர்கள் வாழ்கிறார்கள். இஸ்ரேலில் உள்ள பழங்காலத்து பத்து பழங்குடியினர்களில் இவர்களும் ஒருவர். அவர்கள் இந்தியாவுக்கு வந்துவிட்டதால் மதம் மாறிவிடவில்லை. ஜுடாயிசத்தை தான் இன்றளவும் கடைபிடிக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, பெனி இஸ்ரேல் மற்றும் பாக்தாதிகள் அவர்களும் இந்தியாவில் நிம்மதியாக பெருமூச்சு விட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மணிப்பூர் மாநிலத்தின் மலைப்பகுதியில் விவசாயம் செய்து வாழ்கிறார்கள். இவர்களை குக்கீஸ் இனம் என்றும் அழைக்கிறார்கள். இஸ்ரேலியர்களின் எல்லா பண்டிகைகளையும் பரம்பரை பரம்பரையாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அது நமக்குத்தான் தெரியல. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பிசி வருடம் ஆசிரியர்களால் வெளியேற்றப்பட்ட குடிமக்கள் இவர்கள். அந்த காலத்தில் பர்மீஸ் இண்டோ பார்டரில் இவர்கள் தங்கிவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மணிப்பூரில் இருக்கும் இந்த ஐயாயிரத்தி எண்ணூறு இஸ்ரேலிய பழங்குடியினரை, பழங்குடி மக்களை இஸ்ரேலுக்கு அழைத்து கொண்டு போய் கலீலி பகுதியில் குடியமர்த்தப் போகிறார்கள். அதற்காக இஸ்ரேலிய பாராளுமன்றம் இருபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலரை சாங்ஷன் பண்ணியிருக்கிறது. பாபிலோனிய யூத நாடாக இருந்த வரையில் உயிர் பிழைத்து இருந்த இவர்கள் கிமு ஐநூத்தி எண்பத்தி ஏழில் ஜெருசலம் முற்றுகையிடப்பட்ட போது ஓடி வந்து விட்டனர் உயிர் பிழைக்க. இஸ்ரேலுக்கு மொத்தம் ஐந்து பெயர்கள் உண்டு. கானான், யூதா, யுதேயா, இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம். பாலஸ்தீனம் என்று ரோமானியர்கள் அழைத்ததால் காசா கடற்கரைவாசிகள் மட்டும் நாங்க ஒரு தனி இனம் என்று அவர்கள் நினைச்சுக்கிட்டாங்க. இந்தியாவின் மினி இஸ்ரேல் என்று அழைக்கப்படும் பகுதி கசோல் என்ற இடம். பார்வதி நதிக்கரையில் இயற்கை வளங்களோடு நிறைந்த பகுதியாக இன்றளவும் உள்ளது. அங்கு இயற்கையாக அமைந்த நீரோடைகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகு வாய்ந்தவை. அந்த காலத்தில் அரேபியர்கள் இந்தியாவை அல் ஹிந்த் என்றுதான் அழைத்தார்கள். அது பிற்காலத்தில் ஆங்கிலேயர்களால் இந்துஸ்தான் என்று அழைக்கப்பட்டது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இஸ்ரேலுக்கு நம்ப தகுந்த ஒரு நண்பன் இந்தியா தான். இரண்டு நாடுகளுமே இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகள். இரண்டு நாடுகளுமே டெரரிசத்தை எதிர்த்து போராடும் நாடுகள். அதனால தான் பயங்கரவாத நாடுகளுக்கு பயங்கரமான பயம் வருகிறது. ரெண்டு நாடுகளுமே பயங்கரவாதத்தை வேறறுக்க துடிக்கும் நாடுகள். ஜுடாயிசமும் பழமையான இந்துயிசமும் பழமையான மதங்கள். இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்தால் முக்காலு, அரை, செமி, காலு, காலை அரைக்காலு இவர்களுக்கு பயம் வருவது இயற்கைதானே. அதற்கு ஜீன் தாயத்துகளை வாங்கி கெட்டினால் நல்ல பலன் கொடுக்கும். இந்திய இஸ்ரேலிய நெருக்கம் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக பார்க்கப்படுகிறது. அடுத்த மாதம் இந்தியா வர இருக்கும் நேத்தன்யாகுவின் வருகைக்காக இங்குள்ள தேசியவாதிகள் ஆவலோடு அதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன ஆதரவு கட்சிகள் கவலையில் ஆழ்ந்து விட்டார்கள் இந்தியாவில். இந்தியாவில் காசா டவல் போட்டவன், அராஃபத்து டவலை தோளில் போட்டவங்க எல்லாம் அரண்டு போய் கிடக்கிறான். அவங்க வீட்டில் இப்போ தீபம் ஏற்றுவது இல்லை, மெழுகுவர்த்தி கூட எரிவது இல்லை. காசா குகை இருட்டு தான் அவர்கள் வீட்டை நிரவி நிற்கிறது. இந்திய உழைப்பாளிகள் இல்லாமல் இஸ்லாமிய நாடுகள் இல்லை. எப்படி வடக்கன்சுகள் இல்லாமல் தமிழ்நாடு தொழில் வளம் தொழில்துறை வளர முடியாதோ அதே போல இந்தியர்கள் இல்லாமல் அரபு தேசங்கள் வளர முடியாது, வாழ முடியாது. வெறும் ஆயிலை வச்சுக்கிட்டு அவங்களால வளர்ச்சியை காட்ட முடியாது. ஏன் அமெரிக்காவே விஞ்ஞான வளர்ச்சியே இந்திய விஞ்ஞானிகளை நம்பியுள்ளது. இரண்டு நாடுகளின் நெருக்கம் ஏதோ எஸ்ஐஆரை கொண்டு வந்து செத்து போனவங்களுக்கு ஓட்டுரிமையை நீக்கிற மாதிரி இஸ்லாமிய நாடுகள் கலக்கத்தில் உள்ளன. எண்பத்தஞ்சு லட்சம் கள்ள ஓட்டுகள் உள்ள தமிழகம் முதல் இடத்தில் உள்ளது. முதலிடத்தை பிடித்து தலை நிமிர்ந்து நிற்கிறது. அதுவரை தலை குனிந்து நின்ற தமிழகம் முதலிடத்தை பிடித்ததும் தலை நிமிர்ந்தது. கள்ள ஓட்டில் வெல்லட்டும் தமிழகம். வெல்லப்போவது இந்தியாவும் இஸ்ரேலும் தான். இஸ்ரேலின் மெடிட்டரேனியன் கடற்கரையில் இருந்து சுமார் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் லெவியாத்தன் ஆயில் ரிக் ப்ராஜெக்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறது. கல்ஃப் கண்ட்ரீஸ்களின் ஆயில் புரொடக்ஷனை பின்னுக்கு தள்ளும் அளவுக்கு அது உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது. எந்த அரபி தேசங்களும் இஸ்ரேலுக்கு ஆயில் தராத போது அஜர்பைஜான் அள்ளி தந்தது. இனி இஸ்ரேல் ஆயில் புரொடக்ஷனில் தன்னிறைவு அடைந்துவிடும். இந்தியாவுக்கும் ஆயில் தர அவர்கள் தயாராக உள்ளார்கள். அந்த ஆயிலை வாங்கி சுத்திகரித்து ஐரோப்பிய சந்தையில் விற்பதற்கும் இந்தியா தயாராக இருக்கிறது. இஸ்ரேலின் ஆயிலை வாங்கி தங்களுடைய பைக்கு ஸ்கூட்டர்ல போட்டு ஓட்டுவதற்கு இந்திய இஸ்லாமியர்களும் தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஆயில் புரொடக்ஷனில் கிடைத்த காசை வச்சுத்தானே ஈரான் ஆட்டம் போட்டது. இனி அந்த ஆட்டத்தை இஸ்ரேலிடம் நாம் எதிர்பார்க்கலாம். ஈரான் மாதிரி கூலிப்படை தாக்குதல் எல்லாம் இஸ்ரேல் பண்ணாது. எல்லாமே நேரடி தாக்குதல் தான். இப்ப மேம்படுத்தப்பட்ட ட்ரோன்களில் லேசர் பீம் பொருத்தப்பட்டுள்ளது. மூவாயிரம் டாலர் மிசைலுக்கு பதில் மூணு டாலர் லேசர் பீம் அந்த வேலையை இனி செய்யும். அந்த லேசர் பீம் சிதறி ஓடும் பன்றி கூட்டத்தை துரத்தும் ஒரு வேட்டை நாயாக இருக்கும். அதனால் தான் இவர்களுக்கு ஏதோ ஒரு சொப்பனம் கண்டதை வெளியே சொல்லாத மாதிரி வெளியே சொல்ல முடியல. இதற்கிடையில் நேத்தன்யாகு பிரிட்டிஷ் பிரதம மந்திரி கேர் ஸ்டார்மருக்கும் ஹமாஸுக்கும் இருந்த கள்ள உறவை கண்டுபிடித்து ஒரு டிவி பேட்டியில் நேத்தன்யாகு பேசியதை கேட்டு இங்கிலாந்தே அதிர்ந்து போய்விட்டது. அந்த பேச்சுக்கு பிறகு பிரிட்டிஷ் ஷேர் மார்க்கெட்டு கீழே விழுந்தது. ஹமாஸுக்கு ஆயுத உதவி அவர் செய்துள்ளதால் டிஃபென்ஸ் காரிடாரில் உள்ள ஷேர்கள் எல்லாம் வீழ்ந்தன. நேட்டோ நாடுகள் சபையில் இருந்து கொண்டு இங்கிலாந்து தீவிரவாதத்தை ஆதரித்ததை செதறு தேங்காய் மாதிரி போட்டு உடைத்து விட்டார் இந்த நேத்தன்யாகு. உலக பத்திரிகையாளர்களுக்கு தலைப்புச் செய்தி ஒன்று கிடைத்தது. ஸ்டார்மர் தேர்தலில் ஜெயிப்பதற்கும் இஸ்லாமிய ஓட்டுகளை ஒருங்கிணைத்து வாங்குவதற்கும் பேரம் பேசியதையும் சொல்லி நார் நாரா நார அடித்து விட்டார் இந்த நேத்தன்யாகு. இங்கிலாந்து சர்வே கல்லில் தீபத்தை ஏற்றிவிட்டார். இப்ப நல்லா அது கொழுந்து விட்டு எரிகிறது. லேபர் பார்ட்டியின் ஹமாஸ் லிங்க் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. அதை இப்போது கொண்டு வந்து விட்டார் நேத்தன்யாகு. அது ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். கிறிஸ்மஸ் நெருங்கி வரும் இந்த நாளில் எனது சேனல் நண்பர்களுக்கு இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் சீரியஸாக தான் நான் பேசிவிட்டேன். அதற்காக நான் மிகவும் வருந்துகிறேன். நான் மீண்டும் வருவேன். jai hind.